வணக்கம். அலம்பல் அரங்கத்திற்கு இன்று வருகை தந்திருப்பவர் இயக்குனர் ஆகாஷ் சுதாகர் அவர்கள். வணக்கம் அண்ணன்.
தம்பி வணக்கம். உலக மக்கள் அனைவருக்கும் இந்த அலம்பல் தொலைக்காட்சி மூலியமாக அடியேன் சந்திப்பதில் நான் மிக மகிழ்ச்சி கொள்கிறேன். சொல்லுங்க தம்பி.
மரியாதைக்குரிய போண்டாமணி அண்ணா அவர்களை பற்றிய உங்களுடைய அனுபவங்கள், அவர் உங்களுடைய பயணிச்சிருக்கிறாரு, அவர் அவர் சார்ந்து உங்களுடைய அனுபவங்கள், அவருடைய தனித்திறமைகளை பற்றி நீங்கள் அரங்கத்தில் பதிவு விரும்புகிறோம்.
பெ பெரும் மகிழ்ச்சி. வாழும் பொழுதே நிறைய பேர் மனிதர்களை மறக்கும் தருவாயில் மறைந்தும் வாழ்ந்து கொண்டிருப்பவர் தான் அன்னை போண்டாமணி அவர்கள். அண்ணனை பற்றி சொல்லணும்னா நிறைய விஷயம் சொல்லலாம். சாதாரணமாக ஒரு சின்ன ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்டாக இருந்த ஒரு ஒரு செலிபிரிட்டியாக ஆனவர் தான் போண்டாமணி அவர்கள். மிகச்சிறந்த நடன கலைஞர், மிகச்சிறந்த கலைஞர். ஆமாம், ரொம்ப அதை விட சொல்ல போனோம்னா நல்ல மனுஷன். ஆமாம், தனக்கு கிடைத்த வாய்ப்புகளை பகிர்ந்து கொடுப்பவர் அப்படின்னு சொல்லலாம். போண்டாமணி அண்ணன் பார்த்தீங்கன்னா எனக்கு கிட்டத்தட்ட ஒரு டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்லேருந்து நல்லா பழக்கம். என்னுடைய முதல் படமான நரிவேட்டைங்கிற நான் இயக்கி நடித்த முதல் படத்தில் பார்த்தீங்கன்னா அண்ணா ஒரு ஒரு ரோல், லீடிங் ரோலில் நடிச்சிருப்பார். அதில் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயம் பேசலாம். அருமையான மனுஷன். அவருடைய இழப்புங்கிறது மிகப்பெரிய பேரிழப்பு. அவர் குடும்பத்துக்கு மட்டுமல்ல, சினிமா துறைக்கும் தான். ஏன்னா இன்னைக்கு நல்ல நடிகர்கள் சினிமாவில் இல்லை, மிகப்பெரிய பஞ்சம், நகைச்சுவை நடிகர்களுக்கு பஞ்சம். இந்த மாதிரி நகைச்சுவை நடிகர்களுக்கு மத்தியில் ஒருத்தர் இந்த உலகத்தை விட்டுட்டு போனது மிகப்பெரிய பேரிழப்பாக தான் பார்க்குறேன். நரிவேட்டையில் பார்த்தீங்கன்னா நடிக்கும்போது மறக்க முடியாத ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஷூட்டிங் நடந்துக்கிட்டே இருக்கும். அவருடைய கருத்தை திணிக்கலாம் மாட்டார். அப்படியே பொறுமையாக வந்து சைலண்ட்டாக ஒரு கோ டைரக்டர் மாதிரி வந்து ஒரு எக்ஸ்கியூஸ் பண்ணி என்கிட்ட பேசுவார். சார் இதை சொல்லாமா, அதை பண்ணலாமா, உட்காந்து அவரையே உத்து பார்த்துட்டு ஆனால் செய்யணும், ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்னு. ரொம்ப பயங்கர ஹாப்பி. அவர் சீன் முடிஞ்சால் பக்கத்தில் வந்து உட்காந்துப்பார். உட்காந்துட்டு என்ன பண்ணுறாங்க, என்ன செய்கிறாங்க, இவங்களுடைய என்ன டெக்னிக்கை யூஸ் பண்ணுறாங்க, இவங்களுடைய அந்த சூப்பர்வைசிங் எப்படி இருக்குது, இவங்களுடைய அந்த கேமரா பார்வை எப்படி இருக்குது, இவங்களுடைய இயக்கத்தின் பார்வை எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப ரசிப்பார். அதே மாதிரி இவர் யாரையாவது ஒருத்தவங்களை ரெக்கமெண்ட் பண்ணி அழைச்சிட்டு வருவார். எப்பயுமே இவரை நடிக்க கூப்பிட்டா இவர் மட்டும்தானே வந்து போகணும். ஆனால் அண்ணா இது பண்ணாது, வரும்போது ஒரு ரெண்டு பேரை யாருன்னா இழுத்துட்டு வந்துடுவார். அழைச்சிட்டு வந்துட்டு அது ஆம்பளையோ பொம்பளையோ அது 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 மேட்ரு கிடையாது சார். இது இவங்க புதுசாக சான்ஸ் கேட்டு வந்தாங்க சார், இந்த குழந்தைக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க சார் அப்படின்னு. அந்த குழந்தையுடைய வயசு கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஐம்பது அறுபது இருக்கும்.
குழந்தைங்களாமா? ஆமாம் சார், சினிமாவுக்கு குழந்தைன்னாரு. ஓகே, திறமை இருக்கும் சார், அது இல்லையோ இருக்குதுன்னு திணிப்பார். ஒரு பர்சனலாக எப்படியாவது அவங்கள உருவாக்கி விடணும். அப்புறம் கேட்பார், இவங்களுக்கு இந்த வாய்ப்பு கொடுக்கலன்னா யார் சார் கொடுக்க போகிறாங்க, பெரிய இயக்குநர்கிட்ட எங்களால் போக முடியாது சார். சிரிப்பேன் நான். அவருக்காகவே அவர் கை காமித்த நிறைய புதுமுகங்களுக்கு நம்மளுடைய தொடர் திரைப்படங்களில் தொடர்ந்து வாய்ப்பு அளிச்சுக்கிட்டு தான் இருந்திருக்கேன். ஸோ அதே மாதிரி அண்ணங்கிட்ட அந்த ஷூட்டிங் கேப்பில் என்ன பண்ணுவாருன்னு கேட்டிங்கன்னா, பக்கத்து வீடுங்களெல்லாம் பழகிப்பார். ஆமாம், சினிமாக்காரன் கொடுக்குற ஃபுட்டு ஒரு பக்கம் அப்படின்னால இவர் என்ன பண்ணுவார், பக்கத்து வீட்டில் போய் மீன் குழம்பு இருக்கா, கறி குழம்பு இருக்கா, ரசம் இருக்கா, மோர் இருக்கா, அந்த அந்த வீட்டுடைய சூழ்நிலையை பார்ப்பார். ஏம்மா இன்னைக்கு என்னம்மா குழம்பு வச்சிருக்கீங்க, மீன் குழம்பா, கறி குழம்பா, கருவாடு குழம்பா, தயிரா, மோரா, ரசமா? ஐயா எங்கள் வீட்டில் இன்னைக்கு மீன் இல்லையா, ரசம் தான். ஏன்னா ரசமா கொடுங்க முதல்ல, இதை தான் சாப்பிடணும்னு ஆசைப்பட்டேன். அதாவது ஒரு எதிர்பார்ப்பை கிளப்பி விட்டுருவார். ஐயோ சிம்பிளாக செஞ்சுட்டோமே, இவ்வளோ பெரிய நடிகர் வந்து நம்ம வீட்டில் உட்காந்து சாப்பிட்றாரு, யோசிக்கவே மாட்டாங்க. வீட்டில் இருந்து தட்டை எடுத்துகிட்டு வந்து போட்டு அது ஒரு ரெண்டு ரசத்தை எடுத்து உள்ளே போடுவார். நம்ம ஃபுட் எடுத்துகிட்டு வந்து அதை எடுத்துகிட்டு போய் அவங்ககிட்ட கொடுப்பாரு. ஒரு இடத்துக்கு போனால் நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்றதை விட அந்த இடத்துல ஒரு சொந்தத்தை கிரியேட் பண்ணிட்டு வர்றவர் தான் போண்டாமணி. அருமையான மனிதர்.
பயணத்தை கடந்து தனிப்பட்ட ரீதியில் அவருடைய திறமைகள், நீங்கள் பார்த்த திறமைகள் எப்படி, அவருடைய தனிப்பட்ட அனுபவங்கள்.
அவர் பார்த்தீங்கன்னா மனிதர்களை தாண்டி மற்ற உயிரினங்கள் மீது அதீத பாசம் கொண்டவர். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா எதனா ஒரு டீ கடை வாசல்ல நின்றுவார். ஒரு அவர் பார்த்தீங்கன்னா தெரியும், ஆளுக்கு கிட்டத்தட்ட ஒரு நாலு நாலு அடி உயரம் தான் இருப்பார். ஒரு ஒரு டிசைன் டிசைனாக ஒரு கேப் ஒன்று தலையில் மாட்டிப்பார். யோசிக்கவே மாட்டார். அவருடைய அடையாளமே அந்த கேப்பு தான், ஓகேங்களா. அது வெக்கமே பண்ண மாட்டாப்புல. போயிட்டு ஒரு டீ கடையில் உட்காந்துக்கிட்டு அப்படியே சுற்றி பார்ப்பாப்புல. ரொம்ப பரிதாபமாக இருந்தால் அவங்களுக்கு என்னையா சாப்பிட்ற வாயா அப்படின்னு உரிமையாக கூப்பிட்டு இந்தா சாப்பிடு அப்படின்னு சொல்லி வாங்கி கொடுப்பாப்புல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நான் கடைசியாக அவர் இருந்த இடம் போரூர் பக்கத்தில் ஐயப்பன் தாங்கல்னு நினைக்கிறேன். அங்கே பார்த்தீங்கன்னா இங்கே உள்ள டீ கடைக்காரங்க சொல்லுவாங்க. நானே பலதரப்பட்டு அந்த சைடு காரில் போகும்போது டூ வீலரில் போகும்போதெல்லாம் நிறைய வாட்டி நான் பார்த்துருக்கேன். அங்கே பா போகும்போது பார்த்தீங்கன்னா அண்ணன் ஒரு ஆட்டோவில் போகும்போது விடிய காலையிலே உட்காந்துருவார் டீ கடை வாசலில் உட்காந்துக்கிட்டு. அப்பயும் பார்த்தீங்கன்னா அந்த தலையில் வித்தியாசமான கேப்பு, டவுசரு வந்து இந்த ரோட்டில் திரியிற நாய்ங்களை எல்லாம் கூப்பிட்டு, இவருக்கு ஒரு பெரிய பட்டாளம் இருக்கும். அவங்களுக்கெல்லாம் போகிற பிஸ்கெட்டு பால் வாங்கி ஊற்றிக்கிட்டு அதுக்கிட்ட பேசிக்கிட்டு இருப்பார். ஸோ அதாவது மனிதர்களுக்கு ரசிகர்களுக்கு தேவையானதை விட அந்த வாயில்லா ஜீவன்களுக்கு நிறைய அந்த நாய் பூனைகளுக்கு வாரி வழங்கின மனுஷன்.
கிட்டத்தட்ட ஒரு நீண்ட காலங்களாக அவரோட படங்கள்லையும் பயணிச்சிருக்கீங்க, தனிப்பட்ட ரீதியிலையும் பயணிச்சிருக்கீங்க. அந்த அடிப்படையில் தனிப்பட்ட ரீதியில் அவர்கிட்ட இருந்து நீங்கள் எடுத்து எடுத்து நீங்கள் கற்றுக்கணுமென்று நினைக்கிற ஒரு விடயம் எதுவாக இருக்கும்? மற்றவங்க அவர்கிட்ட இருந்து கற்றுக்க வேண்டிய விடயம் என்று ஏதாச்சும் ஒரு விடயத்தை சொல்ல முடியுமா?
அனைவருக்கும் அவர் அதுதான் சொன்னேன், கொஞ்சம் முன்னே சொன்னேன், தனக்கு கிடைச்ச வாய்ப்புகளை பகிர்ந்து கொடுப்பார், தனக்கு கிடைச்ச உணவுகளை பகிர்ந்து கொடுப்பார். ஸோ அதுக்கிட்ட பிடிச்ச விஷயம் அதுதான். அதுதான் சொன்னேன் ஆரம்பத்துல இருந்து. அது உணவாக இருக்கட்டும், வாய்ப்பாக இருக்கட்டும். பேசிக்காக பார்த்தீங்கன்னா ஒரு இலங்கை வாழ் தமிழர் போரின் சமயம் அவர் குடும்பத்தை இழந்து தமிழ்நாட்டில் இருந்தார். எனக்குன்னு ஒரு அடையாளம் கூட இல்லை. வயதான பின்புதான் நான் என் மனைவியை கல்யாணம் செய்து கொண்டேன். எனக்கு இரு குழந்தைகள். குழந்தைகள் மீது அதீத பாசம் கொண்டவர். பையன் மேலேயும் பொண்ணு மேலேயும் அதீத பாசம் கொண்டவர். எப்படி சொல்றதே தெரியாது. என்னை பார்க்கும் போதெல்லாம் சொல்லுவார் அடிக்கடி, சார் என் இன்னொரு போண்டாமணியை நீங்கள் மனசுலேயே வச்சுக்கணும். அது என்னது இன்னொரு போண்டாமணின்னு அவர் கிண்டல் கேட்பேன். என் பையன் சார் அப்படின்னு. இத்தனைக்கு நான் அவர் அண்ணன் தான் கூப்பிடுவேன். அவரு பார்த்தீங்கன்னா சார்ன்ற வாரையை மீறவே மாட்டேன். ஆனால் என் தம்பின்னு கூப்பிட்டுனேன்னா, இல்லை சார் இருக்கட்டும் சார் அப்படின்பாரு. அதனால தான் ஸோ அவர் ரொம்ப விரும்பி கேட்டது அவருடைய பையனை அறிமுகப்படுத்தணுன்ட்டு. அதனால தான் அந்த நரிவேட்டை என்னுடைய முதல் படத்துலேயே பார்த்தீங்கன்னா அவர் நடிக்க வைக்கும் போதே அவங்க பையனை ஒரே ஒரு சீன் தான் நடிக்க வச்சேன். பயங்கர சந்தோஷம் அவருக்கு. அவர் என் கையை பிடிச்சிட்டு கண்ணீர் விட்டாப்புல. எத்தனையோ படப்பிடிப்புக்கு என் பையனை அழைச்சிட்டு போயிருக்கேன், எனக்கான வாய்ப்புகளே தட்டி பறிக்கப்படும் சார். ஆனால் கூப்பிட்டு என் பிள்ளைய உங்கள் பிள்ளையா நினச்சி ஒரு சீன் நடிக்க வச்சிங்களே அப்படின்னு. உன் பையன் வளரட்டும், படித்து முடியட்டும், ஒரு சரியான வரும்போது ஒரு சூழ்நிலை அமையும் போது உன் பையனை கதாநாயகனாக்கவும் தயங்க மாட்டேன்னா கவலைப்படாது, அது உன் புள்ள கிடையாது என் புள்ள அப்படின்னு. கண்கலங்கி என் கையை பிடிச்சவருங்க. அவர் இல்லாமல் ஒரு படம் எடுத்துட்டேன், ஷூட்டிங் பாதி போய்கிட்டு இருக்கு, சண்டைக்கே வந்துட்டார். வெறியாட்டம்னு ஒரு படம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஏலகிரி ஃபாரஸ்டில் அவர் இல்லாமல் அவர் கூட பயணித்த அண்ணன் நெல்லை சிவா அவர்களை ஒரு முக்கியமான ஒரு கேரக்டரை வச்சு படம் எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஒரு கிட்டத்தட்ட ஒரு முக்கால்வாசி ஷூட்டிங் போயிடுச்சு. அண்ணன் வந்து பயங்கர சண்டை என்கிட்ட, எடு ஒன்று வேணாம் இல்லை, ஏதாவது ஒரு சீனு ஒரு மூலையில் அண்ணன் அண்ணங்கிறேன், எங்கள் அண்ணனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணுன்ற ஒரு நினைப்பு வரலையான்னு என்கிட்ட பயங்கர சண்டை.
ஏதோ சும்மா விளையாட்டு கலாட்டா பண்ணுறாருன்னு பார்த்தா சீரியஸாகவே கார் எடுத்து ஆஃபீஸ்க்கு ஒரு பெரிய பஞ்சாயத்தே அண்ணன் பண்ணுச்சு பண்ணுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவருக்காகவே கதையில் ஒரு சில மாற்றம் பண்ணி செகண்ட் பார்ட்டில் பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் இன்ட்ரோல் வரும் வெறியாட்டம்னு ஒரு படம் என்னுடைய அடுத்த மூவியில் பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் முதல் முதல்ல அண்ணனை வில்லனாக காமிச்சிருப்பேன் அண்ணன். ஆமாம், இன்னும் மறக்க முடியாத ஒரு நிகழ்வு. அதே மாதிரி வெறியாட்டம் மறக்க முடியாத ஒரு நிகழ்வு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் பையனுக்கு முத முதல்ல ஒரு சின்ன ஒரு லீடிங் ரோல் தான், சின்ன சீன் தான். அது கொடுத்ததும் அவர் அகமகிழ்ந்ததும் ஒரு மறக்க முடியாத ஒரு நிகழ்வு தான். மிகப்பெரிய பேரிழப்புன்றது அவர் இன்னைக்கு நம்ம கூட இல்லைங்கிறது மிகப்பெரிய பேரிழப்பு. எந்த சூழ்நிலையிலும் அவருடைய குடும்பத்தார் மனசு உடஞ்சிடாதீங்க. ஏன்னா அவருடைய வாரிசாக அவர் பையன் ஜூனியர் சாய் போண்டாமணி சினிமாவில் நல்லா வருவான்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. குழந்தைங்களை நல்லா கொண்டு வருவாங்க அப்படின்ற அவங்க ஃபேமிலி கொண்டு வருவாங்கன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. மீண்டும் ஒரு போண்டாமணி பிறக்கிறது கஷ்டம். ரொம்ப அந்த சமயத்தில் அவர் இறப்பின் தருவாயில் அவருடைய மிகப்பெரிய பேரிழப்பாக அவர் ஒடிஞ்சு போனவங்க யாருன்னா அண்ணே கிங்காங் அண்ணே, அண்ணன் பெஞ்சமின் அண்ணன், அண்ணன் முத்துக்காளை, இவங்கெல்லாம் அவங்க கூடவே ட்ராவல் பண்ணவங்க. இப்போ பெஞ்சமினாக இருக்கட்டும், நகைச்சுவை நடிகர் பெஞ்சமினாக இருக்கட்டும், கிங்காங்காக இருக்கட்டும், முத்துக்காளை அண்ணனாக இருக்கட்டும், இவரெல்லாம் போண்டாமணி கூடவே ட்ராவல் பண்ணாங்க. இந்த அத்தை சுமதி அத்தையாக இருக்கட்டும், நகைச்சுவை நடிகை சுமதி அத்தையாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவர் இறந்தது பேரிழப்பாக தான் பார்த்தாங்க, ரொம்ப பேரிழப்பாக பார்த்தாங்க. அவங்க மட்டும் இல்லை, உலகத் தமிழர்கள், இலங்கை வாழ் தமிழர்னு அவர் சொன்னாலும் தன்னுடைய உயிர் இந்த தமிழ்நாட்டில் தான் போகணும், நடிச்சுக்கிட்டு இருக்கும்போதே போகணும்னு ஆசைப்பட்டார். ஆமாம், நல்ல மனுஷன் இப்போ இல்லைங்கிற வருத்தம் மிகப்பெரிய வருத்தம் தான். தொடர்ந்து ட்ராவல் பண்ணியிருக்கோம்ல, ஒரு நாள் ரெண்டு நாள்லாம் கிடையாது, மாத கணக்கில் ட்ராவல் பண்ணியிருக்கோம். மறக்க முடியாத ஒரு நிகழ்வு. அவருக்கும் பார்த்தீங்கன்னா நெல்லை சிவாவுக்கும் அவருக்கும் பார்த்தீங்கன்னா கிங்காக்கும் பார்த்தீங்கன்னா அடிக்கடி விளையாட்டுத்தனமும் ஒரு குட்டி குட்டி சண்டையெல்லாம் இருக்கும், காமெடியாக இருக்கும். இன்னும் சீரியஸாக சண்டை போட்டுக்கிற மாதிரி இருக்கும், ஒன்றுமே இருக்காது. காலைல நல்லா பேசுவாங்க, சாயந்தரம் சண்டை போட்டுப்பாங்க, திரும்ப நைட்டு நல்லா பேசுவாங்க. ஸோ எவ்வளோ பெரிய கஷ்டமாக இருந்தாலும் காலில் போடுற சில்ப்பு அப்படி கழட்டி போட்டு வீட்டுக்குள்ளே வரும் பாருங்க, அந்த மாதிரி தூக்கி தூர போட்டு நடிப்பு அப்படின்னு வரும்போது இந்த கலைஞர்கள்லாம் சினிமாவுக்காகவே வாழ்ந்து சினிமாவுக்காகவே தனது உயிரை நீத்தவர்கள் தான். ஸோ இவங்களுக்கெல்லாம் இந்த வருங்கால சினிமா உலகம் நினைவு கூர்ந்தாலே உண்மையிலே அவங்க ஆத்மா சாந்தி அடையும்.
அடுத்த இறுதியாக முக்கியமான ஒரு கேள்வி என்ன எப்படின்னா, தமிழ் சினிமாவில் ஒரு முக்கிய இடத்தை நாடு கடந்து வந்து தன் தனக்கென்று ஒரு ஒரு முக்கிய இடத்தை பிடிச்ச ஒரு மனிதராக இன்னைக்கு இருக்கிறாரு. அவரை தெரியாதவங்க யாருமே இல்லை. அவரை நம்பி வந்த அந்த குடும்பத்தை இந்த தமிழ் சினிமா தாங்குமா, இந்த தமிழ் சினிமா அவங்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்குமா என்றதில் உங்கள் கருத்து என்ன?
சத்தியமாக தாங்காது. இன்னைக்கு காலைல சாப்பிட்ற சாப்பாட்டை மதியானம் மறந்துடுவாங்க. ஆமாம், இதுதான் இன்னைக்கு உலகம். ஸோ உன் வயிற்று பசியை நீ தான் போக்கிக்கணும். நான் முதவே சொன்னேன், ஜூனியர் போண்டாமணி அடுத்த கட்டம் ஏதோ ஒரு நாள் உதவி செய்வாங்க, ஒரு வாரத்துக்கான உதவி செய்வாங்க. திரும்ப இன்றைக்கி அந்த போண்டாமணி குடும்பம் எங்கே இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. உண்மை அதுதான். அந்த குடும்பம் இன்றைக்கி வாழ்வாதாரத்துக்கு என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு யாருக்குமே தெரியாது. அவர் உடல் நிலை சரியில்லாத சமயம் கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுச்சு அந்த லாஸ்ட் மினிட். அப்போ அது மிகப்பெரிய பேரிழப்பு. அதெல்லாம் பார்த்திங்கன்னா அண்ணன் பெஞ்சமின்லாம் பார்த்திங்கன்னா அழுது காணொலி வெளியிட்டிருந்தாங்க, ஏதாவது உதவி செய்யுங்க, ஏதாவது பண்ணுங்க அப்படின்ட்டு. பலர் அவருக்கு உதவி செஞ்சது உண்மைதான். ஆனால் அவர் இறந்த பிறகு இன்றைக்கி அவங்க குடும்பத்துக்கு உதவி செய்வாங்களா, செஞ்சுக்கிட்டு இருக்காங்களான்றது கிடையாது, தெரியாது. ஓகேங்களா? கண்ணுக்கு தெரியாமல் யாருன்னா ஒரு சிலர் செய்யலாம், ஓகேங்களா? ஆனால் மூணு வேளையும் அவங்களுக்கு சோறு போட முடியுமா? வருங்காலத்தை தாங்கு பிடிக்க முடியுமா? பண்ண மாட்டாங்க. ஏன்னா இது இயந்திரமான உலகம். அப்போ என்ன செய்யணும்? நாங்கள் தமிழ்நாட்டில் இருக்க எல்லா புதிய இயக்குநர்களுக்கும், அவருடன் பயணம் செய்த இயக்குநர்களுக்கும், சக நடிகர்களுக்கும் நான் வேண்டி கேட்டுக்கிறது என்னென்னா, அவருடைய வாரிசுகள், நம்ம தம்பி அவர் போண்டாமணி அண்ணன் பிள்ளைங்க குழந்தைங்க, உங்ககிட்ட ஏதாவது ஒரு சினிமா வாய்ப்பு அப்படின்னு சொல்லி வந்து கேட்டால், ஏதாவது ஒரு விஷயத்தில் வாய்ப்புகள், நடிக்கத்தான் இல்லை, ஒரு எடிட்டிங்க்கோ கேமராமேனாவோ இயக்குனராகவோ அசிஸ்டண்ட்டு உதவி இயக்குனராகவோ தொழில் கற்றுக்கணும்னு சொல்லி அந்த குழந்தைங்க வந்து உங்ககிட்ட ஏதாவது கேட்டால் தயவு செஞ்சு அவருக்காக, அந்த குழந்தைங்களுக்காக எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு வாய்ப்பு கொடுங்க. மீன் பிடிச்சி கொடுக்கறத விட மீன் பிடிக்க கற்றுக் கொடுங்க. ஸோ அவங்களுடைய குடும்பம் நல்லா இருக்கும். ஸோ நான் சொன்னால் அதுதான் சொல்லுவேன். அவங்க வாழ்வாதாரம் நல்லா இருக்கணும்னா இன்றைக்கி ஒரு ஒரு ஐயாயிரம் கொடுக்கறதுனாலையோ பத்தாயிரம் கொடுக்கறதுனாலையோ ஐம்பதாயிரம் கொடுக்கறதுனாலையோ இன்றைக்கி சாப்பிட்ற கா உணவு நாளைக்கு ஜீரணமாயிரும், நாளைக்கு செலவாயிடும், ஒன்றும் இருக்காது. ஸோ அந்த குழந்தைங்களுக்கு மீனை பிடிச்சி கொடுக்குறதோட மீன் பிடிக்க கற்றுக் கொடுங்கள். அவங்களுடைய ஜென்ம ஜென்ம வாரிசுகள் எதிர்காலம் நல்லாயிருக்கும். ஸோ போண்டாமணிக்கு ஏதாவது செய்யணும்னா அந்த குடும்பத்துக்கு வாய்ப்புகளை தயவு செஞ்சு கொடுங்க, அவ்வளோதான்.
ம், நன்றி அண்ணா. அஹ், ALAMBAL தொலைக்காட்சி அரங்கத்தில் அஹ், மிக முக்கியமான ஒரு நம்ம ஒரு உணர்வுபூர்வமான ஒரு நபரை பற்றி, அஹ், அவருடைய நினைவுகளை பற்றி பகிர்ந்தமைக்கு நன்றி.
உலக தமிழ் சினிமா ரசிகர்கள் அனைவருக்கும் இந்த நகைச்சுவை நடிகர் அண்ணன் உயர் திரு பாசமிகு நடிகர் போண்டாமணி அவர்களை பற்றி ALAMBAL தொலைக்காட்சி ஊடகத்தில் என்னை மறந்து பேசியிருக்கேன். இதில் தப்பு ரைட்லாம் எனக்கு தெரியல, ஆனால் ஸோ மனசில் பட்டதை பேசியிருக்கேன். மீண்டும் ஒரு அரிய சந்தர்ப்பத்தில் உலக மக்களை சந்திக்கிறேன். நன்றி அனைவருக்கும்.